சீனா சென்ற ஜனாதிபதிக்கு ராணுவ மரியாதையுடன் செங்கம்பள வரவேற்பு என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பதை காணலாம். தினக்குரல் பத்திரிகையில் ஜனாதிபதி அனுரவுக்கு சீனாவில் பெரும் வரவேற்பு, ஜனாதிபதி ஜிங் பிங்கை இன்று சந்திப்பார் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பீஜிங்கில் ஜனாதிபதிக்கு செங்கம்பள வரவேற்பு என்பதாக இன்று அந்த செய்திகள் சகல tamil பத்திரிகைகளிலும் பிரதான புகைப்படத்துடன் கூடிய செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய அத பத்திரிகையில் ஜனபதி அனுரவ சீனைய அரசரின் பிலிகணி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதற்கான மிக அமோக வரவேற்போடு ஜனாதிபதிக்கு அங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது லங்காதீப, அது டெய்லி மிரர், அதே போல இன்றைய அத மௌவியம் உள்ளிட்ட சகல பத்திரிகைகளிலும் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அந்த அமோக வரவேற்பை அடிப்படையாக வைத்து அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். எனவே அது தொடர்பான விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நேற்று தினம் ஜனாதிபதியுடைய இந்த சீன விஜயம் ஆரம்பமாகி இருந்தது. சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் நேற்று செவ்வாய்க்கிழமை சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தில் சென்றிருக்கிறார்கள். அங்கு சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாட்டன் ஜனாதிபதியை வரவேற்றார். மேலும் சீன ராணுவத்தின் முழு ராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதிக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணித்த பாதையின் இரு மருங்கும் இரு நாடுகளின் தேசிய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான வரலாற்று மிக்க நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று முன்தினம் திங்கட்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தொழில்நுட்பம் மற்றும் விவசாய மேம்பாட்டு, வறுமை ஒழிப்பு ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட பல கள பயணங்களிலும் பல உயர்மட்ட வணிக கூட்டங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்கவிருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஜிங் ஹாங், சீனாவுக்கான இலங்கை தூதுவர் மஜிந்த ஜெயசிங்க ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் பல முக்கியமான சந்திப்புகளிலும் ஈடுபடவிருக்கிறார் என்பதும் பிரதானமான செய்தி. அது தொடர்பான செய்தி ஒன்றும் இன்று தினம் தினகரன் பத்திரிகை இருக்கிறது. சீன ஜனாதிபதியோடு ஜனாதிபதி அனுர இன்று சந்திப்பு என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். சீனா சென்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை சந்திக்கிறார். சீன மக்கள் மண்டபத்தில் இச்சந்திப்பு இடம்பெறப் போகிறது. இரு தலைவர்களதும் சந்திப்புக்கு பின்னர் பல புரிந்துணர்வு உடன் ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவிருக்கின்றன என்பது ஜனாதிபதியினுடைய சீன விஜயம் தொடர்பான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே ஜனாதிபதியினுடைய அவர் பதவியேற்றதன் பின்னர் முதலாவது விஜயமாக கடந்த மாதம் அவர் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் போது இலங்கை இந்திய உறவை மேம்படுத்தும் வகையிலான பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பேசுபொருளாக மாறியிருந்த பல விடயங்கள் இருந்தன. அதற்கு பிறகு ஜனாதிபதி சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள என்று அறிவிக்கப்பட்டது. அதற்கமையதான் நேற்று தினம் ஜனாதிபதி சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த விஜயத்தின் போது அவர் இன்றைய தினம் சீன ஜனாதிபதியை சந்திக்கவிருக்கிறார். அதனோடு மாத்திரமன்றி அவர் பல்வேறு கள விஜயங்களை மேற்கொள்ளப் போகிறார். பல துறைகள் சார்ந்த விடயங்களை, அனுபவங்களை பெற்றுக் கொள்வதற்கு, சீனாவின் உதவியை பெற்றுக் கொள்வதற்காக பல கள விஜயங்களை மேற்கொள்ளப் போகிறது ஜனாதிபதி தலைமையிலான குழு. அதற்கு பிறகு அவர்கள் பல முதலீடு மற்றும் அதே போல பொருளாதார மாநாடுகளிலும் அவர்கள் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இலங்கை தொடர்பான பொருளாதார ரீதியிலான வலுப்படுத்தலுக்கான ஏற்பாடுகளை சீனாவிலிருந்து பெற்றுக் கொள்வதற்கான, அது தொடர்பான உதவிகளை பெற்றுக் கொள்வதற்கான பல முக்கியமான ஏழு உடன்படிக்கைகள் கையெழுத்திடப்பட போகின்றன. எனவே அதில் இலங்கைக்கு மிக முக்கியமான கல்வித்துறை சார்ந்து, அதே போல தொழில்நுட்பத்துறை சார்ந்து, விவசாயத்துறை சார்ந்து பல விடயங்கள் குறித்தான ஒப்பந்தங்கள் அதில் உள்ளடங்குவதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக.